ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் எல்லோரும் நன்கு அறிந்திருக்கிறோம். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தை இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய் என்றால் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகிற்கு அவர் கொடுத்தார். அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நினச்சி கொண்டிருக்கிற ஒரு காரியம், என்னை யாரும் நேசிக்கலை, என்னை யாரும் என்கிட்ட அன்பாக இல்லை, என்னை யாரும் அன்பு செலுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் அநேக நேரங்களில் இந்த அன்புக்காக நம்ம காத்து கிடக்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இந்த உலகத்தை இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் என்னை யாருமே நேசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, என்னை யாருமே அன்பு செலுத்தலைன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா உங்களை நேசிக்கிறதுக்கு கர்த்தர் இருக்கிறார். உங்கள் குடும்பம் உங்களை நேசிக்கலை, உங்களுடைய உறவினர்கள் உங்களை நேசிக்கலை, உங்களுடைய சபை மக்கள் உங்களை நேசிக்கலை, இன்னும் என்னுடைய வேலை ஸ்தலங்களில் எனக்கு தெரிந்தவர்கள், என்னை புரிந்து கொண்டவர்கள், என்னுடைய மனைவி, பிள்ளைகள் யாருமே என்னை நேசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த உலகம் உங்களை அன்பு செலுத்தாது, உங்ககிட்ட அன்பாக இருக்காதுன்னு உங்கள் மைண்டில் நீங்கள் நினச்சிக்கொள்ளுங்க. ஏன்னா தேவன் ஒருவரே அன்பான தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை அன்பு செலுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை நேசித்ததினுடைய ஒரு அடையாளம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக சிலுவையில் தன்னுடைய ஜீவனையை கொடுத்திருக்கிறார். யார் உங்களை நேசிக்கட்டும் நேசிக்காமல் போகட்டும், யார் உங்களிடத்தில் அன்பு செலுத்ததும் செலுத்தாமல் போகட்டும், நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. எல்லாரை காட்டிலும் அழியாத ஒரு நித்திய அன்பை உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் உங்களை நேசிக்கிறாருங்க. அவருடைய அன்பை நீங்கள் எந்த நிலையிலும் மாற்றவும் முடியாது, அதை குறைக்கவும் முடியாது. அவருடைய அன்பின் ஆழத்தின் அகலத்தை உயரத்தை நம்மளால் கணக்கிட முடியாது. அப்படிப்பட்ட அன்பு நிறைந்த தேவனை நாம் அன்போடு கிட்டி சேரும்படியாய் நம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நீர் இவ்வளவாய் எங்களை நேசிக்கிறீங்க, எங்கள் மேலே அன்பாய் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தியானிச்சோம் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, யாரும் எங்களை நேசிக்கல, அன்பு செலுத்தலைன்னு சொல்லிட்டு ஆண்டவரே நாங்கள் கலங்கி கவலைப்படாதபடிக்கு என்னுடைய மீட்பர் எங்களை நேசிக்கிறார் என்று உணர்ந்து நாங்கள் உம்மை நேசிக்க உதவி செய்யும்படியா, உம்மிடத்தில் அன்பு செய்ய உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.